Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க பார்த்தா தாமரையும் சாவித்திரியும் கடந்து புலம்பு புலம்புன்னு புலம்பி தீர்த்துக்கிட்டு இருக்கு. தாமரை பார்த்தா, அம்மா என்னம்மா வீடு இது, அந்த வீட்டுல வசதியாவே இருந்துட்டு இந்த ஓட்டு வீட்டுக்குள்ள வந்துட்டு வேசியும் இல்லை ஒன்றும் இல்லை, வேர்த்து ஊத்துது, தூங்கவும் முடியல, ஏம்மா இப்படி, நமக்கு இதென்ன தலை இழுத்தாமா, நம்ம ஏமா இந்த வீட்டுல வந்து இருக்கணும், என்னம்மா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நம்ம எப்பமா அந்த வீட்டுக்கு போவோம், இல்ல அப்பாட்டையாவது நீ சொல்லு, நம்ம வேற வீட்டுக்கு எதுக்காவது போவோம், நமக்கு என்ன சொத்து பத்து இல்லாம அந்த வீட்டுல வந்து இருக்கோம், அப்பா கிட்ட சொன்னா இன்னும் எவ்வளவு பெரிய வீடையே நம்ம பேர்ல எழுதி வைப்பாரு, அப்பாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு வை அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தாமரை சொல்லவும், அடியே தாமரை, இந்த விஷயம் மட்டும் உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான், நம்ம போட்ட திட்டமெல்லாம் வீணா போயிரும், அதனாலதான் உங்க அப்பா காதுக்கு போகாம நான் எதையும் சொல்லல, நீ எதையும் கெடுத்து விட்டு தொலைஞ்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், சரிம்மா நம்ம எப்ப அந்த வீட்டுக்கு போவோம், என்னால இந்த வீட்டுல இன்னும் ஒரு நாள் கூட இருக்க முடியாது, ஏசி இல்ல ஒன்னும் இல்ல, எங்க பார்த்தாலும் வேர்த்து ஊத்திக்கிட்டு இருக்கு, சாப்பாடும் சரியில்லை, அந்த வீட்டுல வசதியாவே வாழ்ந்துட்டு இப்ப திடீர்னு வந்து இந்த ஓட்டு வீட்டுக்குள்ள இருக்கணும்னு சொன்னா எப்படிம்மா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை புலம்பவும், கொஞ்ச நாளைக்கு பொறுத்துக்கடி, எப்படியாவது நாளைக்காவது பஞ்சாயத்தை கூட்டி நம்மளுக்கு ஒரு வழி தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், என்னது பஞ்சாயத்தை கூட்ட போறியா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தாமரை கேட்கவும், ஆமாடி கலகம் பிறந்தாதான் நியாயம் பிறக்கும் அப்படின்பாங்க, அது மாதிரிதான் நமக்கு நியாயம் கிடைக்குன்னா கண்டிப்பா கலகத்தை மூட்டணும், எங்க அண்ணன் பேருக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, அதனால கண்டிப்பா எங்க அண்ணன் பேர்லயே நாளைக்கு நான் பஞ்சாயத்தை கூட்டுறேன், பஞ்சாயத்து மூலமா ஊரறிய உலகறிய உன்னை சேது கெடுத்துட்டா அப்படின்ற விஷயம் தெரிஞ்சே ஆகணும், நாலு பேத்துக்கு மத்தியில இருந்த விஷயம் ஊரு முழுக்க தெரிஞ்சாதான் அந்த ராஜாங்கத்தோடைய பேரு புகழு மான மரியாதை எல்லாம் போகும், நம்மளை வீட்டை விட்டு துரத்திட்டு அந்த ராஜாங்கம் மட்டும் சந்தோஷமா இருக்கலாமா? இதுல முக்கியமான ஒரு வில்லி அப்படின்னா அந்த ஈஸ்வரி மதினி தான். அந்த ஈஸ்வரி கிட்ட நான் எவ்வளவு கெஞ்சிருப்பேன், என் மகளுக்கு வாழ்க்கை பிச்சை போடுங்க மதினி அப்படின்னு சொல்லி அவ கிட்ட நான் காலில் விழுந்து மடியேந்தி பிச்சை கேட்கிற மாதிரி அவ்வளவு நாடகம் நடத்தியிருக்கேன். ஆனா அவ கடைசி நிமிஷத்துல வந்து உன் கல்யாணத்தை நிப்பாட்டினதே அவதானே, அவ நினைச்சிருந்தா செல்லப்பாண்டி ஃபோன் பண்ணும்போது போனை எடுக்காம இருந்திருக்கலாம்ல, சேது உன் கழுத்துல தாலி கட்டியிருப்பான். செல்லப்பாண்டி ஃபோன் பண்ணி அந்த போனை இவ எடுத்து கடைசியில வந்து கொஞ்ச நேரத்துக்கு கல்யாணத்தை நிப்பாட்டி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த செல்லப்பாண்டிக்கு ஆதரவா இவதானே பேசுனா. முதல்ல அவளை அந்த வீட்டை விட்டு துரத்தணும், நம்மளை அந்த வீட்டை விட்டு துரத்திட்டு அப்படின்னு சொல்லி அவ அந்த வீட்டுல ரொம்ப பகுமானமா இருந்துகிட்டு இருக்கா. ஆனா அவளை அந்த வீட்டுல வாழ விடவே கூடாது, அவளை அந்த வீட்டை விட்டு துரத்தணும், நம்ம அந்த வீட்டுக்குள்ள போகணும். அப்படி இல்ல சேது உன் கழுத்துல தாலி கட்டினதுக்கு அப்புறமா அந்த ஈஸ்வரிய நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கு. சரிம்மா நாளைக்கு பஞ்சாயத்தை கூட்டுறோம், நமக்கு எதுவும் பிரச்சனை ஆயிராது அப்படின்னு சொல்லி தாமரை கேட்கவும், அதெல்லாம் எதுவும் பிரச்சனை ஆகாதடி, அதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கு.
இங்க மறுநாள் பார்த்தா காலையில ஆயிருது. சாவித்திரி வந்து சித்தப்பா கிட்ட, சித்தப்பா நான் அண்ணன் பேர்ல பஞ்சாயத்தை கூட்ட போறேன் அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், என்னம்மா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு சித்தப்பா கேக்குறாரு. ஆமா, என் மகளுக்கு நியாயம் கிடைக்கணும்னா அப்ப நான் தானே ஏதாவது பண்ணி ஆகணும். அந்த வீட்டுல இருக்கிறவங்களாம் எங்களை துரத்தி விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு அமைதியா இருக்காங்க. அப்ப என் மகளுடைய வாழ்க்கைக்கு என்ன வழி? என் மக போலீஸ்க்கு போன் பண்ணாதான், அதனால எங்க அண்ணன் கைதாச்சுதான், அதை ஒத்துக்கிறேன். அதுக்கு தான் எங்க அண்ணன் என்னை வீட்டை விட்டு துரத்திருச்சே, அதுக்கு தண்டனையா? அதுக்கப்புறமா என் மகளுடைய வாழ்க்கைக்கு என்ன வழி? என் மகளை சேது கெடுத்துட்டியா? இப்படி கெட்டு போனவளை யாரு கட்டிக்கிருவா? யாரு வந்து என் மக கழுத்துல தாலி கட்டுவா? என் மகளுக்கு ஒரு வாழ்க்கை வேணும். அவளை இப்படியே நான் வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? ஒண்ணு என் மக கழுத்துல சேது தாலி கட்டியே ஆகணும், அப்படி இல்லையா மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ள எங்க அண்ணன் எங்களை சேர்த்துக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி சொல்லவும், இங்க பார்த்தா சித்தப்பா ராஜாங்கத்துக்கு போனை போட்டு இந்த மாதிரி சாவித்திரி உன் பேர்ல பஞ்சாயத்து கூட்ட போறாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சித்தப்பா சொல்லவும், இதை கேட்டதும் பார்த்தா ராஜாங்கத்துக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆயிருது.